ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒன்றும் இல்லை, கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசலாம் அப்படின்ட்டு தான். 2-3 நாளாக கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் வீடியோ போடலை, எந்த வீடியோவும் எடுக்கலை. நான் வந்து யூடியூப் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. போன செப்டம்பரில் வந்து நான் யூடியூப் வந்து ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு என் தங்கச்சி தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து சரி எனக்கும் கொஞ்சம் அதில் ஆர்வமாக இருந்தது அப்படி சொல்லிவிட்டு நானும் யூடியூப் சேனல் நம்மளும் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு எனக்கு எதுவுமே தெரியாது. ஆல்மோஸ்ட் இது யூடியூப்னா என்ன, அதில் எப்படி இருக்கும், சரி எல்லாம் ஈஸி தான் அப்படின்ற மாதிரி நான் இது உள்ள வந்துட்டேன். இப்போ தான் தெரியுது அது போக போக கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. இன்னமும் இதிலேருந்து நான் ஒரு எப்படி சொல்கிறது, இன்னும் இப்போ தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல வரலாம். அந்த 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 ரேஞ்சில் தான் இப்போதைக்கு நான் இருக்கேன். ஏன்னா இதில் உள்ளே வந்தால் தான் தெரியுது நமக்கு இதில் எவ்வளவு இருக்குதுன்ட்டு. இன்னும் நிறையா விஷயம் தெரிஞ்சிக்கவே முடியல என்னால், அதான் உண்மை. ஏன்னா நமக்கு சொல்லி தர்றதுக்கு நிறைய டுடோரியல் இதில் இருக்குது யூடியூப். அதில் வந்து பணம் கட்டி நம்ம சேர்ந்து கற்றுக்கிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் நமக்கு பணம் கட்டினா தான் வாட்ச் அவங்களே ரெடி எல்லாமே செஞ்சு தரத்துக்கும் தயாராக இருக்காங்க. இருந்தாலும் எனக்கு வந்து அதில் உடன்பாடு கிடையாது. நம்ம ஓனாக எதுவாக இருந்தாலும் செய்யணும், அடுத்தவங்க மூலயமா எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல வீடியோக்களை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் கற்றுக்கிட்டு வர்றேன். இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு யூடியூப் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கு, ஏதோ வீடியோ போடுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். இதுக்கு எவ்வளோ டைம் தேவைப்படும், வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு வீடியோவும் எடுத்துக்கிட்டு எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு ஒரு டைமில் வீடியோ போடலாமா வேணாமா, சே இது என்ன அப்படின்னு நிறுத்திட்டு போயிடலாமா, அது இல்லாத ஒரே கண்டென்ட்டாக போட்டால் தான் வீடியோ போகும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நமக்கு ஒரே கண்டென்ட்டாக போடுறதுக்கும் அதுக்கான டைமும் கொஞ்சம் ஒதுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கான என்ன சொல்கிறது, ஒரு சிலருக்கு டைலரிங் ஃபுல்லாக தெரியும், ஒரு சிலருக்கு சமையல் ஃபுல்லாக தெரியும். இருந்தாலும் சமையல் வீடியோவை என்னால் எல்லா டைமுமே இதுக்காக ஒதுக்கி எடுத்து போடுற மாதிரி இருக்காது. அதனால தான் நான் ஒரு ஒரு டைம் வீடியோ என்ன தான் செஞ்சாலும் அந்த டைமில் நம்மளால் வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்காது, அவசர அவசரமாக செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு வருஷம் ஆகுது, இருந்தாலும் எனக்கு வந்து இன்னும் வாட்ச் ஹவர்ஸ் வந்து இன்னும் எப்படி சொல்கிறது, இன்னும் ஒரு 1000 கூட நான் ரீச் பண்ணலை.
அதுக்கு என்ன எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல. 1000 மணி நேரம் கூட நான் ரீச் பண்ணேன், ஒரு வருஷம் ஆக போகுது. இதுக்கு வந்து நம்ம வந்து மானிட்டேஷன் சொல்லிவிட்டு அப்ளை பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். அதுக்கு மேற்பட்டு நம்ம வீடியோ போட்டால் தான் இதில் நமக்கு ஒரு ரூபாயாக இருந்தாலும் வந்து சேரும். அதனால் யூடியூப்பு தெரியும். அதுவும் எனக்கு வந்து நான் 10th தான் படிச்சிருக்கேன். அந்த அளவுக்கு எனக்கு இங்கிலீஷ் நாலேஜும் கிடையாது. கொஞ்சம் தமிழ் தான் கொஞ்சம் நல்லா தெரியும். அதுவும் எனக்கு கொஞ்சம் இதில் வந்து லேர்ன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது யூடியூப்பு. இப்போ இதை எப்படி நான் மேற்கொண்டு எடுத்துகிட்டு போகிறது அப்படின்ட்டு எனக்கு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை வந்து நம்ம அடுத்த கட்ட வீடியோவாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.